ஒரு பையனோட ஜாதகத்தில் சுக்கிரனும் சூரியனும் ஒன்று சேர்ந்துருக்கணும், இல்லைனா சுக்கிரனும் சூரியனும் ஒன்றா ஒன்றா நேருக்கு நேர் பார்த்துட்ருக்கணும். அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து எந்த விஷயமானாலும் சத்தமாக பேசுகிற மாதிரி அமைப்பு. அதாவது வந்து அவங்க எந்த ஒரு சைலண்ட்டாக எந்த ஒரு ரகசியம் பேசினா கூட சத்தமாக தான் பேசுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கேட்குற மாதிரி பேசுவாங்க. கேட்கட்டும், கேட்டால் கேட்டு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியான இதில் பேசுவாங்க. இன்னொன்று, அவங்க வந்து தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுற கேரக்டராகவும் இருப்பாங்க, முன்கோபம் உள்ள பொண்ணாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இதை இந்த மாதிரி அமைப்பை வந்து நம்ம பொண்ணு பார்க்குற இடத்துல பொண்ணோட ஜாதகத்தில் ஏதாவது ஃபில்டர் பண்ண முடியுமா அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா மாப்பிள்ளையோட ஜாதகத்தில் தான் அவங்களுக்கு கூடிய வரக்கூடிய மனைவி வந்து இந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம அங்கே பார்க்க முடியும். அதாவது சுக்கிரனும் சூரியனும் ஒன்று சேர்ந்துருக்கணும், இல்லைனா ஒருத்தர் ஒருத்தர் நேராக பார்த்துருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க வந்து அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி எது பேசினாலும் சத்தமாக பேசக்கூடிய அமைப்பு, இன்னொன்று தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுற மாதிரியான அமைப்பு அப்படின்னு சொல்ல முடியும்.